பாருங்க இங்கே சுயோ ரசத்துக்கு முன்னால் அந்த பூமரம் விழுந்தது அழகா இருந்து பார்க்கறதுக்கு நிறைய பேர் கோமன் விழாவாம் இப்போ கரையில் உடைக்கிடாமல் ஒரு தடவை பட்டிருக்காங்க பாருங்க எப்படி இருக்கோடு இந்த பாருங்க அழகாக கையை காணுமா ஆஹ் கோமன் விழா இதா போகன் மீலா போகன்விழா போகன் போகன்விலா சாரி போட்டு எடுக்கிறேன் போகன்விளா மரியாதான் போகன் விழா பாருங்க எப்படி அழகாக இருந்தது ஓ ஆறே மாளே ஒரே ஒரு டாக் அது ரெண்டு ஒரு போட்டோ இருக்கு நல்ல பயான ஒருது அது இனி இப்ப இப்ப இது ரெண்டு இருக்கு GLS சைக்கிளிலிருந்து டேய் இருந்து என்னடா இது கிழமா ஏணிங்கrangle மாஷா அல்லாஹ் நீ பரகாண இல்ல நான் இது போகணும் விழா முன்னுல பாதியே என்னடா அريقனே ஷா நல்லா இருக்குங்களா உங்களோட காட்டுக்கு போகும் எப்படி இருக்கு பள்ளிக்கூடத்துக்கு